வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ மகா பெரியவா பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். காரிய சித்தி கணபதியம். ஒருவர் வந்து சென்னையில் உள்ள தண்டையார்பேட்டைக்கு ஒரு வயதான பாட்டியை அழைச்சிட்டு பெரியவா பார்க்க போகிறாரு. பெரியவா வந்து ராமா சமாஜ் மண்டபத்தில் அவர் ஒரு கேம்ப் போட்டிருந்தார். அழைத்து கொண்டு போவர் வந்து ஒரு வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அவருக்கு வந்து ஆஃப் டே தான், பாதி நாள் தான் வேலை. மத்தியானத்துக்கு மேலே அவர் வீட்டுக்கு போயிடுவார். அந்த மத்தியான வேலையில் அந்த ஒரு வயதான பாட்டி தான், அவங்க தெரிஞ்சவங்க, அவங்கள அழைச்சிட்டு ஸ்ரீ மகா பெரியவாவை பார்க்க போகிறாங்க. மதிய வேலை, பெரியவா வெளி தோட்டத்தில் உட்காந்துட்டு அங்கே இருந்து மடத்து விஷயமா பேசிகிட்டு இருக்காரு. ஒரு சனிக்கிழமை ஒரு பாட்டி தன் பேத்திக்கு கல்யாணம் செய்யணும், அப்பன்காரன் பொறுப்பில்லாமல் ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கான், மடத்தில் ஏதோ திருமாங்கல்ய உதவி செய்வான்னு சொன்னான், அதான் பெரியவா கிட்ட சொல்லி ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்னு சொன்னாங்க. கல்யாணம் நிச்சயமான கொடுப்பாளான்னு கேட்க நானும் கேட்டு பார்க்கிறேன்று அவளுக்கு வழிவிட பெரியவாள்கிட்ட தான் கொண்டு வந்த பழங்களை முன்வைத்து விவரங்களை சொல்லி புலம்பி அழுதாள் அந்த பாட்டி. பெரியவா உடனே பக்கத்தில் இருந்த மடத்து சிப்பந்தி கிட்ட ஏதோ சைகை காமிக்கிறாரு. அந்த சிப்பந்தி என்ன செய்யற, ஒரு முழு தேங்காய் ஒரு சின்ன தங்க நாணய காசு கொண்டு வந்து பெரியவாள் கிட்ட வைக்க அதில் குங்குமம் போட்டு போட்டு எடுத்துக்கோங்கன்னு சைகை காட்டினார். அதை எடுத்துக்கொண்டு பாட்டி ஒரே புலம்பல், இந்த காசை வச்சுட்டு நான் எப்படி கல்யாணம் பண்ணுவேன், என்ன பண்ண முடியும் என்னால் என்று ரொம்ப வருத்தப்பட்டார். அப்போ நான் அந்த பாட்டிக்கு ஆறுதல் சொன்னேன், கவலைப்படாதீங்க பெரியவா பார்த்துப்பான் அப்படின்ட்டோம். பெரியவா சொன்னால் அதை விட என்ன இருக்குன்னு நான் சொன்னேன். மேலும் கோபப்பட்ட அந்த பாட்டி, என் புத்தி கெட்டு போச்சு, ஒரு கிராம் கூட இல்லாமல் இனி எப்படி நான் இந்த பொண்ணை கரை சேர்த்த போகிறேனே கரை சேர்க்க போகிறேனே தெரியலை என்று சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே போய்விட்டான். ஒரே ஒரு வாரம்தான் கடந்திருந்தது. அடுத்த சனிக்கிழமை மதியம் அதே நேரம் நான் தரிசனத்திற்காக சென்றேன். என்ன ஆச்சரியம், அந்த பாட்டியும் கூட யாரோ நாலைந்து பேர் வந்திருந்தாங்க. பாட்டி பெரியவாளிடம், இவன் என் சொந்தம், சிங்கப்பூர் போய் பல வருஷமாக இப்போ தான் திரும்பி வரான். இவனுடைய பேரனுக்கு என் பேத்திக்கு கல்யாணம் நிச்சயமாச்சு, எல்லாம் அவனே செஞ்சிருக்கான், கையோட பெண்ணையும் கூட்டிக் கொண்டு போகிறான்னு சந்தோஷமாக சந்தோஷம் தாங்க முடியல அந்த பாட்டிக்கு. ஸ்ரீ மகாபெரியாவிடம் கண்ணீர் மல்க சொல்லி, தம் பேத்திக்கும் கல்யாணம் நிச்சயமாச்சே, எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம்தான், கையோட பெண்ணையும் அவங்க அழைச்சிக்கிட்டு போகிறாங்கன்ட்டு சந்தோஷம் தாங்காமல் பாட்டி வந்து பெரியவா கிட்ட சொல்லி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பெரியவா சொல்லிட்டா அது நடந்து நடந்துடும். அவர் சொன்ன ஒரு வாக்கு தான், அப்படியே நல்ல இடத்துல முடிஞ்சிடுத்து என்று சொன்னான். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா அது என்ன மாயமா மந்திரமானு ஒன்றும் புரியலை. எப்படி இருந்தாலும் காரிய சித்தி கணபதி போல உட்கார்ந்த இடத்திலேயே மற்றவர் காரியத்தை முடித்து கொ முடு முடித்து கொடுத்துடுவா பெரியவா. பெரியவா எனக்கு மட்டும்தான். பாட்டியோட புலம்பலும் நின்றுடுத்து, பேத்தியோட திருமணமும் நிச்சயமாயிடுத்து. எல்லாம் பெரியவாளோட செயல்தான். அன்னைக்கு பாட்டி அழுதாங்க, இந்த நாணயத்தை வச்சு நான் என்ன பண்ணுறதுன்ட்டு. ஆனால் அந்த நாணயத்தை வச்சு பாட்டியால் ஒன்றும் பண்ண முடியாது தான். ஆனால் ஸ்ரீ மகா பெரியவாளோட ஆசீர்வாதம், பரிபூர்ண ஆசீர்வாதம் அந்த பாட்டிக்கு கிடச்சிடுத்தோம். அப்போ அந்த பாட்டிக்கு நாணயம் வந்து பெரியவா கொடுத்த நாணயமும் அப்படியே ஆயிடுத்தோம். அவங்க உறவுக்கார பையன் வந்து நல்ல வேலையில் படிக்கிறவங்க வந்து அவங்களே செலவை ஏற்று அவங்க பேத்தியை திருமணம் செய்துட்டு கையோடு கூட்டிகிட்டு போகிறதாகவும் சொன்னாங்க. அப்படிதான் நம்ம பெரியவா ஸ்ரீ மகா பெரியவா அவர் வந்து கொடுத்தா அள்ளி கொடுப்பார். அவருக்கு தெரியும் யாருக்கு எது செய்யணும், எப்போ செய்யணும், எந்த நேரம் செய்யணும் என்று. ஆனால் நாம் தான் புரியாமல் புலம்புறோம் சில நேரம். ஆனால் ஸ்ரீ மகா பெரியவாளுக்கு தெரியும். அவர் வந்து அவர் சொன்னால் அந்த விஷயத்தை முழுமையாக நல்லபடியாக நடத்தி கொடுத்துருவார். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை, இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.